இந்த முதியவர் வந்து காய்கறிகளை மோட்டர் சைக்கிளை வச்சுட்டு அப்படியே போயிட்டுருக்கிறார். அப்போது அந்த வழியாக வந்த ரெண்டு சங்கிகள் வந்து அவனும் வந்து இந்த லோடு வண்டியில் வரானுங்க. வந்துட்டு அவரை பார்த்துட்டு சொல்கிறானுங்க, முஸ்லீம்னு தெரிஞ்சுக்கிட்டு, சாச்சா பாரத் மாதா கி ஜே சொல்லுங்கள் அப்படிங்கிறாப்புல. அவர் வண்டியை ஓட்டிக்கிட்டே நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. இந்தியாவில் இருந்து கொண்டு பாரத் மாதா கி ஜே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. நான் இந்தியன், இந்தியாவை நேசிக்கிறேன், ஆனால் பாரத் மாதா கி ஜேன்னு சொல்ல மாட்டேன். எனது நம்பிக்கை ஏக இறைவனை மட்டுமே வணங்குதல். அந்த நம்பிக்கைக்கு தூரகம் இழைப்பது மகா பாவம் அல்லவா அப்படிங்கிறாரு. இப்போ பாகிஸ்தான் ஒழிகன்னு சொல்லு அப்படிங்கிறார். உடனே சொல்கிறேன், நமக்கு அது எதிரி நாடு, நான் தாராளமாக சொல்கிறேன் பாகிஸ்தான் ஒழிக. அப்போ உடனே சங்கிகள் என்னடாது ஒன்றுமே சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காய்கறிகள் இந்த பாரதத்தில் தானே விளைந்தது, இதற்கு நன்றி சொல்ல ஏன் பாரத் மாதா ஜே சொல்ல மாட்டேங்கிறீங்க? இவர் நான் வந்து ஒரு பாரத நாட்டுக்காரன், இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்தவன், இந்த நாட்டில் எந்த வேலைகள் செய்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, நான் இதை சொல்லணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு முகத்தில் அடித்தது மாதிரி சொல்கிறாப்புல. இந்த சங்கிகளுக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த பாரத் மாதாங்கிறது யார் உண்டாக்குனது? பாரத் மாதாங்கிறது ஒன்று இருக்குதா? உண்மையிலே இருக்குது? அது கற்பனையாக உருவாக்கப்பட்டது பாரத் மாதாங்கிறது. பாரத தேசம் அது நாம் வந்து பாரத நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் நேசிக்கிறோம், பாரத மண்ணை நம்ம நேசிக்கிறோம். ஒரு நாடு பாகிஸ்தானே அடிக்க வந்தாங்கனாக்கா நம்ம வந்து உடனே உயிரை கொடுத்து நம்ம நாட்டை பாதுகாப்போம். அதெல்லாம் வேறு. அதை விட்டுட்டு இந்த சங்கிகளுக்கு புரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்றுனாக்கா உடனே நீ வந்து பாரத் மாதா கி ஜெய் சொன்னால் நீ வந்து தேச துரோகி, இப்படி இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனங்களை என்னைக்கு ஒழிய போகிறீங்க? இந்த வயதான முதியவர்கிட்ட உங்களால் ஜெயிக்க முடியலையே, நீங்களாம் வந்து இந்த இஸ்லாத்தை வந்து சுத்தமாக ஒழிச்சு கட்டிடுவேங்கிறீங்களா? அவருடைய நம்பிக்கையை பார்த்தியா? அந்த வீடியோவையும் பாருங்கள்.
भारत माता की जय। है चाचा, भारत माता की जय तो बोल दो। है? कहाँ पे रहते हो आप?
पास में ही गाँव है।
नहीं, इंडिया में रहते हो पाकिस्तान में?
इंडिया में।
तो भारत माता की जय क्यों नहीं बोल रहे?
नहीं, क्यों बोलेंगे?
क्यों, पाकिस्तान के हो गया?
नहीं, पाकिस्तान के काय को है
तो फिर भारत में रहते हो, भारत की जय क्यों नहीं बोल रहे?
हम तुमसे नो कहने लगा अल्लाह अकबर कह दो, कैसे कह दो?
हाँ कह देंगे हम तो, तुम कहते जय श्री राम, तुम कहते जय श्री राम, मैं कह रहा हूँ हम कह देंगे।
नहीं, ऐसे कैसे कह दो? नहीं, ऐसे नहीं।
तो भारत, अरे तो
भाई आप अपने बेटा अपने ईमान से फिरना दो ना, अपने ईमान से फिरना दो ना, दीन को धोखा देना है।
तुम्हारा ईमान थोड़ी खराब करें तो यही कह रहे हैं भारत माता जिस देश में रह रहे हो उसकी जय बोल रहे हैं।
சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
உலகம் பாடம் கற்கட்டும். சோரான் மம்தானியின் வெற்றியை நாங்கள் கொண்டாடுகிறோம். இஸ்லாமியர் மேயரின் ஆளுமையின் கீழ் யூதர்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்கிற செய்தி இதன் மூலமாக உலகுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். பாலஸ்தீனம் மற்றும் உலகில் பல நாடுகளிலும் இத்தகைய வெற்றிகள் பரவ வேண்டும். நியூயார்க் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ஷோரான் மம்தானிக்கு ஆதரவு தெரிவித்து யூத மதகுரு கருத்து. உண்மையிலேயே அவர் தான் உண்மையை தான் சொல்லியிருக்கார். அதாவது ஒரு உண்மையான முஸ்லீம் வந்து யாரையும் வெறுக்க மாட்டான். தவறு செய்தவர்களை வெறுக்கிறது வேற, ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் வெறுக்கிறது, ஒரு இனத்தையே அடிக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு முஸ்லீமும் நினைக்க மாட்டான். அப்படி நினைக்கிறவன் முஸ்லீமாகவும் இருக்க மாட்டான். என்ன நபிகள் நாயகம் அது அந்த மாதிரி நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கல. அதுதான் அந்த யூதர் சொல்கிறாரு, இந்த மேயரினால் யூதர்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்கிற செய்தி இதன் மூலமாக உலகுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். கண்டிப்பாக அன்னைக்கு நபிகள் நாயகம் இருந்தப்போ அந்த பக்கத்தில் யூதர்கள் நிறைய இருந்தாங்க. அத்தனை பேர் யூதர்களும் நிம்மதியாகவும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அவன் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அது வரலாறு நமக்கு நிரூபிக்குது. அடுத்தாப்புல பாருங்கள், என்ன காரணம், யார் செய்த பாவம்? இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரும் குஜராத்தியுமான சோரான் மம்தானி நியூயார்க் நகர மேயராக இருக்கிறார். ஆனால் இன்னும் பெருமை கொள்கிறேன் என்ற பதிவுகளோ விஸ்வகுரு சாதனை பதிவுகளோ சங்கிகளிடமிருந்து வரவில்லையே, என்ன காரணம்? வைஃபை செயல்படவில்லையோ? ஊடகவியலாளர் அர்ஃபா கானும் ஷெர்வானி அவங்க கேட்குறாங்க, விஸ்வகுரு சாதனை பெருமை கொள்கிறேன் அப்படின்லாம் ஒரு வார்த்தை கூட வரல. இன்னொன்று, அவர் குஜராத்தி. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், குஜராத் இப்போ ஏற்கனவே வந்து கமலா ஹாரிஸ் ஜெயிச்சப்போ எப்படி கொண்டாடினாங்க, அது மாதிரி கொண்டாடி இருக்கணுமா இல்லையா? ஆனால் மனசு முழுக்க அழுக்கு. அவன் ஒரு முஸ்லீமை வந்து நம்ம எப்படி கொண்டாட முடியும் அப்படிங்கிற ஒரு குறுகிய மனப்பான்மை. அவன் அங்கே அமெரிக்காவில் போய் பாருங்கள், இவரை வச்சு தூக்கி கொண்டாடுறாங்க. அந்த அளவு தங்கமான மனுஷன் சொல்லிட்டு எல்லாரும் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அவர்களுக்கும் நம்ம இந்திய மக்களுக்கும் வச்சு கம்பேர் பண்ணி பாருங்கள் ரெண்டையும். அது ரெண்டாவது, நம்ம ட்ரம்ப்பு எந்த அளவு மக்கள் செல்வாக்கு இழந்திருக்கிறாருங்கிறது இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். ஜனநாயக கட்சியின் ஒரிஜினல் வேட்பாளர் மம்தானி 50.4% வாங்கியிருக்கிறார். சுவா ட்ரம்ப் குடியரசின் வேட்பாளர் 7.5 தான் வாங்கியிருக்கிறது. ஜனநாயக கட்சியின் சுயேட்சை வேட்பாளர் 41.3%. அப்போ கவனிச்சிங்களா, மக்கள் அதாவது தீவிரவாதிகளை, இந்த மாதிரி இன ஒதுக்கல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளை பெரும்பான்மையான மக்கள் விரும்புறதில்லை. அதுலேயும் அமெரிக்காவில் உள்ளவங்கெல்லாம் படித்த மக்கள், அவர்கள் அப்படி தான் தேர்ந்தெடுப்பாங்க. இவருக்கு 50.4 எங்கே, 7.5 எங்கே, பார்த்துங்க வித்தியாசத்தை. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
தைரியம் எங்கிருந்து வந்தது? சர்வதேச விமான நிலையத்தின் அருகிலேயே ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யும் அளவிற்கு தைரியம் எங்கிருந்து வந்தது? மறைந்து ஒளிந்து கொண்டால் தப்பிவிடலாம் என்ற எண்ணம் குற்றவாளிகளுக்கு எப்படி வந்தது? நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்கிறார். அதுக்கு அருமையான பதிலுங்க. கற்பழிப்பு குற்றவாளிகளை மாலை போட்டு வரவேற்கும் பாஜகவினரை பார்த்து தான் வந்தது. உண்மையான வார்த்தை தானே அது. இந்த கிட்டத்தட்ட 9 பேர் எல்லாம் பூணூல் போட்டால் பார்ப்பானுங்க. அத்தனை பேரும் அந்த ஜட்ஜி என்ன சொன்னார் தெரியுமா? இவெல்லாம் பாப்பானுக்கு வந்து அந்த மாதிரிலாம் ரொம்ப கௌரவமாக நடக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரியான தவறுகள்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜாதியை காரணம் காட்டி இந்த 9 பார்ப்பனர்களையும் வெளியே ரிலீஸ் பண்ணானுங்க. மரண தண்டனை கொடுக்கப்பட்ட இந்த குற்றவாளிகள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் போட்டோம். நம்ம சுதந்திர இந்தியாவுடைய முதல் கொலை குற்றவாளி யாருங்க? மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ன நாத்துராம் கோட்ஸே. அவன் ஒரு சித்பவன் பார்ப்பனர், பூணூல் போட்டால் சித்பவன் பார்ப்பனர் இல்லையா? அது அதை விட முன்னாடி போங்க, ஆதித்த கரிகாலன். நம்ம தமிழகத்துடைய ஆதித்த கரிகாலனை போட்டு தள்ளினது யாருங்க? 3 பாப்பானுங்க. இந்த 3 பார்ப்பான்களையும் பேர்களையும் வரிசையாக உடையார் கல்வெட்டு வந்து மிக அருமையாக சொல்லுது. 3 பார்ப்பனர்கள். அவர்கள் வந்து பார்ப்பனர்களுக்கு வந்து தண்டனை கிடையாது இல்லையா? அதனால் அவர்களை நாடு கடத்திட்டாங்க. எப்படிலாம் வந்து தப்பிச்சுக்கிறாங்க பாருங்கள். அதாவது இது மட்டும் இல்லை, கர்னல் புரோஹித் யாருங்க? பார்ப்பனன். மாலேகான் குண்டு வெடிப்பில் RDX இராணுவத்திலிருந்து திருடிட்டு வந்து அதை வச்சு முஸ்லீம்களை கொன்றது யார்? ஜெனரல் புரோஹிதர். அதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது யார்? இப்போ எம்பியாலாம் இருந்து இப்போ சாத்வி பிரயாக் சிங் அந்த சன்னியாசி, அந்த பெண்ணு தானே போட்டு கொடுத்தா. இன்றைக்கி அவ சொல்கிறா, முஸ்லீம்கள் யாரையாவது காதலிச்சா அவர்களுடைய கால்களை வெட்டுங்க, ஹிந்து பெண்கள் கால்களை வெட்டுங்க அப்படிங்கிறா. எவ்வளோ திமிரு பாருங்க. இந்த நாட்டுடைய நாசம், இந்த நாட்டை நாசமாக்குனதில் 99% மேல் ஜாதி பார்ப்பனர்கள். அந்த மனுநீதியை இங்கே கொண்டு வந்து, மனுஸ்மிருதி இங்கே கொண்டு வந்து இந்த மக்களை அடிமையாக்கி சூத்திரர்களாக்கி தங்களை மேன்மையாக்கி இன்னைக்கு வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியல. பக்காவாக தெரியுது இவன் தான் தப்பு செஞ்சாண்டு, ஆனாலும் அவன் வந்து தப்பிச்சு வெளியில் வந்துடுறான். காரணம், நீதிபதி முதற்கொண்டு இவர்கள் தங்களுடைய கைகளில் நீதிமன்றத்தை வச்சுருக்கிறதுனால எல்லா இடத்துக்கு போனாலும் தப்பிச்சுட்டு வந்துடுறாங்க. இது எத்தனை காலத்துக்கு நீடிக்கும் பார்ப்போம்.